எப்பயுமே பழைய இரும்பு கடைக்கு ப்ராஜெக்ட்டுக்கு திங்ஸ் எடுக்க போகிற விட்டோன்னா அந்த எமர்ஜென்சி லைட்டும் டார்ச் லைட்டும் கண்ணில் தட்டு போட்டுருங்க. அப்படியே ஒன்று ரெண்டாக எடுத்து இவ்வளோ டார்ச் லைட்டு சேர்ந்து போயிடுச்சிங்க. சரி இன்றைக்கி ஏதாவது ஒன்று சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சிங்க. ஆனால் எதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிட்டே இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா அந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டேன். பாப்பாவை வந்து கூப்பிட்டேன்.
பாப்பா கண்ணை மூடிட்டு அதில் ஏதாவது ஒன்று எடு.
பாப்பா வந்து இந்த குட்டி டார்ச் லைட்டை எடுத்து தந்தாங்க. இன்றைக்கி இதையே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ப்ளக்கில் வந்து போட்டு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்க, லைட்டாக எரிஞ்சிச்சு. இந்த மாதிரி இருந்தாலே பேட்டரி வந்து போகிறதுக்கு தான் சான்சஸ் அதிகங்க. நம்ம அதிகமாக யூஸ் பண்ணாமல் விட்டாலே இந்த பேட்டரி சீக்கிரமாக வந்து போயிடும். சார்ஜ் ஏறி ஏறி இறங்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இது வந்து கொஞ்சம் உழைக்கும். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கலட்டியாச்சுங்க. இந்த பேட்டரியுமே சரி பண்ணிடலாம். அது சரி பண்ணுற வீடியோ வேணால் சொல்லுங்கள், அதையும் கூடி சீக்கிரம் வந்து அப்லோடு வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பதிலாக வந்து வேறு பேட்டரி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஆல்ரெடி வந்து ஒரு சரி பண்ண பேட்டரி இருந்துச்சு. இதை வந்து போட்டு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து போட்டுட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா லைட்டு டிம்மாக இருந்துச்சா, பேட்டரியில் சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி இது வந்து இந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்லிட்டு இந்த பேட்டரி வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து சார்ஜ் வந்து போட்டோம் அப்படின்னா கரெக்டாயிருங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு இன்னொருக்க செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே வந்து டார்ச் லைட்டை வந்து இந்த மாதிரி அசம்பிள் வந்து பண்ணியாச்சுங்க. இதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் சார்ஜ் வந்து போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டு விட்டாச்சு. ஒரு அரை மணி நேரம் சார்ஜ் ஏறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. ஒரு அரை மணி நேரமும் ஆயிடுச்சு. இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக எரியுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே பிரைட்டாக எரியுதுங்க. பரவாயில்ல, நம்ம எப்படியோ அதை சரி பண்ணிட்டோம். இதில் வந்து பேட்டரி கம்ப்ளைண்ட்டாக தான் இருந்திருக்கு. இது வந்து ஒரு அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம அடிக்கொருக்க இந்த மாதிரி பேட்டரின்னா யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதாட்ட கிடக்கும். சரி ஓகே, அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பேட்டரியும் சரி பண்ணுறது எப்படி, அதுக்கடுத்து அந்த டார்ச் லைட்டில் என்னென்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.